இயக்குனர் பாலாஜி கேசவன் இயக்கத்தில் டி கிரியேஷன்ஸ் திருமலை எம் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் எமக்கு தொழில் ரொமான்ஸ். இந்த படத்திற்கு நிவாஸ் கே பிரசன்னா இசையமைத்திருக்காரு. எமக்கு தொழில் ரொமான்ஸ் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
அழைக்கிறோம். சிறு துரும்பையும் உறவென மதித்து மரியாதை செய்யும் மாண்புமிகு மனிதராக திரு ராதாகிருஷ்ணன் சார் அவர்களை மேடைக்கு பேச அழைக்கிறோம்.
அருமை சகோதரர் திருமலையுடைய டி கிரியேஷன்ஸ் எமக்கு தொழில் ரொமான்ஸ் இசை வெளியீட்டு விழா வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தருணத்தில் இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்று அந்த தயாரிப்பாளர் மீண்டும் மீண்டும் படம் எடுக்கிற சூழலை உருவாக்க வேண்டும், அதற்கு இந்த படம் வெற்றியடைய செய்ய வேண்டும் என்று கேட்கிற இதே நேரத்தில் ஒரு தயாரிப்பாளர் நன்றாக இருந்தால்தான் ஒட்டுமொத்த திரையுலகமும் நன்றாக இருக்கும். ஆகவே இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் திரையுலகமும் தயாரிப்பாளர்கள் மிகவும் இன்னலுக்கு ஆட்பட்டிருக்கிற இந்த சூழலில், இந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து தயாரிப்பாளர்களை மீட்டெடுத்தால் திரையரங்கமாகட்டும், விநியோகஸ்தர்களாகட்டும், பெப்சியுடைய தொழிலாளர்களாகட்டும், எண்ணற்ற திரையுலகை சார்ந்திருக்கிற தொழிலாளர்களும் மிக பயனடைவார்கள் என்ற உயர்ந்த எண்ணத்தில் இப்பொழுது இருக்கிற ஒரு தேக்க நிலையை அகற்ற வேண்டும் என்கிற எண்ணத்தில் நேற்றைக்கு திரையுலகத்தை சார்ந்த தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம், தமிழ் திரைப்பட நடப்பு தயாரிப்பாளர் சங்கம், விநியோகஸ்தர் சங்கம், திரையரங்கு உரிமையாளர் சங்கம் ஒன்று கூடி எதிர்காலத்தில் தமிழ் திரையுலகம் எப்படி இருக்க வேண்டும் என்று சில முக்கிய முடிவுகளை எடுத்து அறிவிக்க இருக்கிறார்கள். அதை பின்பற்றி நடப்போமானால் நிச்சயமாக எதிர்காலம் தமிழ் திரையுலகம் சிறப்பாக அமையும். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பை எல்லாம் தர வேண்டும் என கேட்டு இந்த படக்குழுவுக்கு வாழ்த்து சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தெகிடி, சேதுபதி, செம்பி, டக் டக்கர் என்று நிலமெல்லாம் மணக்க நாமெல்லாம் மகிழ காதுகளில் ஒலிக்கும் இவரது கான பாடல் எப்போதும் எங்கேயும் இவர் குல எமக்கு தொழில் ரொமான்ஸ் என்று ஒலிக்க வேண்டும் என்று வாழ்த்துக்களோடு அழைக்கிறோம் நிவாஸ் கே பிரசன்னா இசையமைப்பாளர் அவர்களை.
எல்லோருக்கும் வணக்கம். ஆம், வந்திருக்கும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும், டிஸ்டிங்கிஷ் கெஸ்ட் ஆன் ஸ்டேஜ், எல்லோருக்கும் வணக்கம். ஆம், எமக்கு தொழில் ரொமான்ஸ் பல போராட்ட போராட்டங்களுக்கு அப்புறம் வந்து இப்போது this film has found its light அப்படின்னு சொல்ல முடியும். ஆம், நம்ம வந்து ஆஹ், நான் நிறையா டைரக்டர்ஸோட ஒர்க் பண்ணியிருக்கேன்.
வெரி ஃபியூ டைரக்டர்ஸ் நீங்கள் வந்து you come across them, you find them very sensible. At the same time அவங்களோட உங்களுக்கு ஒரு பர்சனல் கனெக்ஷன் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சில இயக்குனர்கள் நான் சந்தித்து எனக்கு ரொம்ப மிக நெருக்கமான ஒரு இயக்குனர்னால் பாலாஜி சார் தான் நான் சொல்ல முடியும். அவருடைய சென்சிபிலிட்டிஸும் அவருடைய தாட் ப்ராசஸும் நான் ரொம்ப நிறையா விஷயங்களை ரசிச்சிருக்கேன். இந்த படத்தில் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இவரோட நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆறு வருஷமாக ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன் இந்த படம் ஆரம்பித்தது. ஸோ எனக்கு ஒரு பிரதர் அவர் ஆக்சுவலி, ஒரு ஃபேமிலி இப்போவும் எப்போவுமே. ஸோ இந்த ஃபிலிம் வந்து நல்லா வந்திருக்கு, பாடல்களும் நல்லா வந்திருக்கு. என்னால் வந்து இதுக்கு நாங்கள் நிறையா சாரும் நானும் நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணி நிறையா உழைச்சிருக்கோம். ஈவன் தோ த நிறைய விஷயங்களுக்கு தாண்டி இந்த படம் ரிலீஸ் ஆகும்போதும் இந்த ஃபிலிமில் ஒரு சோல் இருக்குன்றதை நான் ரொம்ப நம்புகிறேன். ஆக்சுவலி I think அந்த ஒரு விஷயந்தான் எப்போவுமே இந்த படத்தை வந்து ஹோல்ட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ சார் பற்றி சொல்லணுன்னால் அவரோட போராட்டங்களை நான் என் கண் முன்னாடி பார்த்துருக்கேன். அவர் என்னென்னலாம் கோ த்ரூ பண்ணியிருக்காருன்றதை I have seen right in front of my eyes. So I think சாரோட பொட்டென்ஷியல் அண்ட் அவர் வந்து இன்னும் பெரிய இடத்துக்கு வருவாருன்றதை நான் நிறைய நம்புகிறேன். என்னோட my prayers and my wishes to sir. And next வந்து என்னுடைய ப்ரொடியூசர்ஸ். இந்த படத்தை முதல்ல ஆரம்பித்தது சுதாகர் சார். அவர் மூலமாக தான் அந்த படம் வந்து பாலாஜி சார் கிட்ட இருந்து ஒரு விஷயமா ஃபார்ம் பண்ணி அதெல்லாம் நடந்து நிறைய விஷயங்களை தாண்டி அப்புறம் வந்து ஒருத்தர் மூலமாக இந்த படம் வரணும்னு இருக்கிறதுனா திருமலை சார் தான். அவர் வந்து இந்த படத்துக்கு ஒர்க் பண்ண எடுத்த முயற்சிகளாகட்டும் நான் என் கண் முன்னாடி பார்த்துருக்கேன். ஏன்னா சின்ஸ் டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து ஒவ்வொரு ஒரு வருஷமாக வரும் இந்த விஷயம், ஒரு ஒரு வருஷமாக வருவாங்க, இப்போ பண்ணிடலாம், அப்புறம் சம்டைம்ஸ் நின்றும், திருப்பி வந்துடும். ஸோ அது அந்த வெயிட்டிங் ப்ராசஸ் ஆகட்டும், அவங்க கோத்ரூ பண்ணதை நான் பார்த்துருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து இப்போ ஃபைனலி இப்போ ஒரு குட் ஸ்பேஸ்க்கு இப்போ அந்த ஃபிலிம் வந்திருக்குன்றது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். Because என்னால் வந்து கண்டிப்பாக பாலாஜி சார் ஓட ஒரு முழு முயற்சியும் அவருடைய sometimes is very adamant. So I think அதுதான் அவரோட பிக்கஸ்ட் ப்ளஸ்ன்றதை நான் பார்க்குறேன். எவ்வளோ நிறையா நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒரு பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் மாதிரி அடிப்போம், அப்பப்போ அடிச்சுப்போம், திருப்பி பேசிப்போம். ஸோ இதெல்லாம் தாண்டி இந்த ஃபிலிம் வந்து இப்போ வந்திருக்குன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. So I'm very very glad to be a part of this film.
And I I really thank my technicians, my singers, my sound engineers, my whole team and producers, Ashok, my friend, Avantika and everybody. This film has come out very well. நான் பார்த்துருக்கேன், நான் என்ஜாய் பண்ணியிருக்கேன் நிறையா சீன்ஸ். I think சரியான நேரத்தில் இந்த film will find its own டெஸ்டின்ன்றதை நான் வந்து பிலீவ் பண்ணுறேன். ஸோ எல்லோருக்கும் நன்றி, வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி. To all the guest, Balaji Dharanidharan sir, Kumararaja sir, everybody, to producers, Barava Gopi sir, thank you so much for the I very feel feeling grateful to be standing here. Thank you so much. நன்றி.
ஓராயிரம் கேள்விகளில் சுயநலம் துறந்து பொதுநலம் பேசும் மாற்றம் தேடிய பேச்சு அழைக்கிறோம் விநியோகஸ்தர் சங்க தலைவர் திரு கே ராஜன் அவர்களை.
எனக்கு தொழில் ரொமான்ஸ். இப்போ எல்லாருமே நம்ம தமிழில் டைட்டில் தான் நல்லதுன்னு நினைக்கிற காலத்தில் நிறைய இங்கிலீஷ் டைட்டிலாக வந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் இந்த படத்தில் சகோதரர்கள் தமிழும் வைத்து இங்கிலீஷும் ஆங்கிலத்தையும் சேர்த்து வச்சிருக்காங்க. எனக்கு தொழில் காதல். காதல் ரொமான்ஸ்னா காதல் எல்லாம் காதலை விட அடுத்தபடியா ரொமான்ஸ்னா டைரக்டர் சார் காதல் தானே, காதல் தான், ரொமான்ஸும் காதல் தான். எனக்கு தொழில் காதல். இப்போ ஒரு ஸ்டைலாக இருக்கு, நல்லா இருக்கு. இந்த இயக்குனர் தம்பி பாலாஜி ரொம்ப எளிமையா இருக்கார். இந்த எளிமையே உங்களை வரவேற்கும், வாழ்த்தும். காதலிக்க நேரம் இல்லைன்னு ஒரு படம், அற்புதமான படம், காதல் கலந்த காமெடி படம். அப்படி ஒரு படமா இது அமையணும், அமையும், மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். தம்பி திருமலை தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினான், வருத்தத்தை வெளிப்படுத்தினான். இந்த ப்ரொமோஷனுக்கு கூட ஹீரோ வரல, ஹீரோயினி வரல, வரணும். செல்வமணி சில விஷயங்கள்லாம் சொன்னார். இந்த திட்டம்லாம் நாங்கள் போடுறோம் சார், இதெல்லாம் போடுறோம் சார், படம் எடுக்கும் போது எல்லாம் போடாமல் எடுப்போமா? ஆனால் அதை பிரேக் பண்ணுறவன் ஹீரோ ஹீரோயினி மற்ற சிலர் எல்லாத்தையும் பிரேக் பண்ணிடுவாங்க. இப்போ எழில் மரங்கொத்தி பறவைன்னு ஒரு படம் எடுத்தார், டைரக்ட் பண்ணார், சூப்பர் ஹிட் படம். ஒரு சிவகார்த்திகேயன் ஒரு ஹீரோ உருவானார். இப்போ எழில் கிட்ட எவ்வளோ பேர் வராங்க, அவர் படம் பண்ணிக்கிட்டு இருக்கார். ஒரு அமைதியான அற்புதமான இயக்குனர். ஆனால் இன்னைக்கு சிவகார்த்திகேயன் பெரிய லெவல், நல்லா இருக்கட்டும், நல்லா இருக்கு, தப்பே சொல்லலை. பட் உன்னை தூக்கி விட்டவர்களை ஒரு டைரக்டர் இல்லைன்னா ஹீரோ இல்லை சார், ஹீரோயின் இல்லை சார். டைரக்டர் தன் மூ அத்தனையும் தன் மூளையில் வச்சுக்கிட்டு எந்த அளவு சிரிக்கணும், எந்த அளவு கோவப்படணும் என்பதெல்லாம் அவர் சொல்கிறத தான் அந்த ஹீரோ செய்யணும். அளவுக்கு மீறி ஹீரோ மீறி டைரக்டர் மீறி பண்ண முடியாது. அப்போது ஒரு ஹீரோவை ஹீரோயினை உருவாக்குவது டைரக்டர். அந்த டைரக்டருக்கு மரியாதை இல்லைன்னா நீ என்ன வாழ போற?